அவள் ஆவி பதறுவாளோ, அவள் அங்கம் துடிப்பாளோ, அங்கம் துடிப்பாளோ. என்னை போன்றவே அழகிலே சிறந்தவள் அந்த சேராம்பராஜ்யத்தில் ஆனரசு புரிந்தாலே பவளக்குடி.
ஆமா. ஆ உண்மைதாங்க.
அந்த பவளக்கொடியா விளங்கக்கூடியவளை நான் பவளக்காட்டிலே கண்டு எங்கள் மாமாவா விளங்கக்கூடிய நாராயணன் எம்பெருமான் மூலியமாக மாமா இந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்தாக வேண்டும் அப்படின்னு கேட்க எனக்காகவே அந்த பவளக்கொடியை காட்டி கொடுத்தாரே எம்பெருமான் நாராயணன்.
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. மெய்தாங்க. ஆ ஆம் மெய்தான்.
அந்த பவளக்கொடியால் பார்த்தா என் அழகிலே அல்லவாள் அவள் அடக்கமானா, என் அழகிலே அல்லவாள் அவள் அடங்கி போனா.
ஓஹோ. ஆமா. ஓஹோ.
அப்பேற்பட்ட பவளக்கொடியால் பார்த்தா அவள் ஆவி பதறுவாளோ,
ஆ மெய்தாங்க. இப்ப என்ன பண்ண முடியும்?
அவள் அங்கமும் ஆடுவாளோ.
ஆமா.
என் சொத்துக்கு சொத்தான எங்கள் அத்திவா நகர நாட்டு மக்கள் எல்லாம் அவனே இவத்தாறு தேசத்தாரசல் எல்லாம் இதோ அழகிலே சிறந்தவன் நான் அழகன் முப்பத்தி ரெண்டு அரை லட்சம் பொருந்தியவன் அர்ச்சுனன் அர்ச்சுனன் என்று இதோ போற்றி புகழ்ந்தவர்களாச்சே.
ஐயோ. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா.
இவர்கள் எல்லாம் பார்த்தால் என்னை ஏளினம் செய்வார்களோ, இல்லை இந்த அர்ச்சுனனுக்குத்தான் இந்த நிலைமை வந்ததோ அப்படின்னு நினைப்பார்களோ.
கண்டிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க முதல்ல சொல்றேன். ஆமா.
என்னுடைய திமிரா, என்னுடைய ஆணவமா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது இறைவா, என் தலை விதியா.
ஓஹோ. கொடுமைங்க இது, கொடுமைங்க இதெல்லாம். ஐயோ ஐயோ.
என் அழகை குன்றி இப்ப ஆணும் இல்லாமல் நான் பெண்ணும் இல்லாமல் அன்னார்களி என்று சொல்லக்கூடிய பேடியாக நிற்கின்றேன்.
ஆமா. ஆ
ஆனால் எனக்கு வேறு வழி கிடையாது.
என்ன பண்றது?
என் நேரமும் என்னை கண்ணிமை போல் காத்து வரக்கூடிய கடவுள் எங்கள் மாமா நாராயணன், என் இஷ்ட குல தெய்வம் எம்பெருமான் இருக்கின்றார்.
ஆமா. ஆ ஆ
அவரை நினைத்தாமானால்
நீ யாரை விட்டாலும் நான் மனுஷன் வச்சாதான் மாற
ஓஹோ.
அந்த எம்பெருமான் நினைத்தா
முடியும்.
ஆ
என் எம்பெருமான் மூலியமாதான் இதுக்கு எதுனா ஒரு வழி பிறக்குமா, இந்த உருவம் மாறுமா, இல்லை இதுதான் என் தலை விதியா?
வேற வழி இல்லைங்க. ஆ தெரியலையே.
ஐயன் அரியோகரி நாராயணா, ஐயன் ஆதி மூலமே, சுவாமி ஆதி மூலமே, நாராயணா கோவிந்தா,
நாராயணா. ஆதி மூலமே.
ஐயன் நண்பா இங்கே வந்து வருவீர் ஐயனே, நாராயணா கோவிந்தா, ஐயன் நானை முறையமிடா, ஐயன் நாராயணா கோவிந்தா, அணையானது முறையை விட ஆதி மூலமே என்று சொல்ல நீங்களே சென்று அந்த யானையின் காலை பற்றிய முதலையை பிடித்து சக்கரத்தால் கொன்று யானையை காவந்து செய்கிறது கடவுளே.
ஆமா. ஆஹா. ஆமா. ஓ, நீதாங்க
இது ஒரு மச்சுன்னா விளங்கக்கூடிய இது நல்ல முறையிலே அர்ஜுனனுக்கு இந்த நிலைமை வந்தது.
பகவானை தான் கொல்லணும். ஆ ஆமா.
நீங்களே நாராயணா, நீங்களே கோவிந்தா, நீங்களே இதற்கு ஏதாவது ஒரு வைத்தியம் வேண்டும்.
ஓஹோ. ஆ, வேற வழி இல்லை.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா பகவான் பகவான் நினைக்கிறார். பகவான்
ராகவா, முத்துடன் ஒன்றை வந்தே அந்த தங்கம் தானந்த கோவிந்தன். ஐயா முத்துடன் ஒன்றை வந்தே ஐயா தங்கை தான் அந்த கோவிந்தன். ஐயா தத்துடன் கொள்வதாகினே ஆடி வாசுதேவன். ஐயா தத்துடன் கொள்வதாகினே ஐயா தத்துடன் கொள்வதாகினே இந்த மூவரில் ஒருவன். ஐயா தத்துடன் கொள்வதாகினே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா நாராயண கோவிந்த கோவிந்த கோவிந்தம்.
ஏமா, வெடிகாலம் ஏன் போகும்போது கோவிந்தா போட்டு போங்க.
ஏன்
தூங்கி ஏந்து போகிறாங்க, கோவிந்தா போட்டு போங்க.
தூங்கி எழுந்துட்டு போறவங்களே கோவிந்தா போடணும், என் குறை தீரும்.
ஆமாம், குறை தீரும். ஆமாம்.
அந்த தூங்கின குறை தீர்ந்துடும்.
ஆ, வீட்டுக்கு போனால் குறை தீரும்.
அதனால எழுந்து போகும்போது கோவிந்தான்.
அதுதான் கோவிந்தா போட்டு போங்க. கோவிந்தான்னு போட்டு போங்க.
ஓ சரி மாதவா, யாருன்னு தெரிகிறதா?
சுவாமி, ஏங்க நீங்கள் யாரும் தெரியாது கோவிந்தா போடுறோம்.
ஆ அதான் அதான் இந்த கண்ணன் கோவிந்தா கோவிந்தா என்றால் உன் குறையெல்லாம் தீர்ந்துவிடும்.
ஆ. ஓஹோ. ஆ ஆமாம், என் குறையும் தீரும், உன் குறையும் தீரும்.
அப்படியாப்பட்ட கண்ணன் வைகுந்த வாசன் எம்பெருமான் நூற்றி எட்டு பேர வகித்த கண்ணன் இல்லையா?
ஆ. ஓஹோ. ஆ.
இந்த கண்ணன் இல்லை என்றால் இதுவே எதுவுமே கிடையாது.
ம். ஆமாம்.
அப்படி போய் இந்த கண்ணன் நாராயணன் வைகுந்தவாசன் உலகத்திலே ஆக்கன் அழித்தன் படைத்தன் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் சக்கரத்தன் இந்த மூவரில் நான் ஒருவன்.
ஆ. ஓஹோ. ஆ. ஆமாம். ஓஹோ. ஆ. ஆமாம். ஆ. ஆ. ஓஹோ. ஆ. நல்லதுங்க.
இந்த கண்ணாக பிறந்தேன். நான் எப்படி பிறந்தேன்?
ஓஹோ. ஆ.
ஐயன் கண்ணன் உராதே நாராயணன் இந்த கண்ணன் அவர் ஆலயத்தில் வரவழைத்து எங்க அத்தையா இருக்க குந்தி தேவி கண்ணா நாராயணா, இந்த தகப்பனுடைய பிள்ளைகள் இந்த ஐவர் ராஜாக்களையும் நீதான் காவல் பண்ண வேண்டும் அப்படி என்று என் அத்தையார் கொண்டு வந்து குந்தி தேவி என்னிடத்திலே ஒப்படைத்தது.
ஆமாம். ஓஹோ. ஆ. ஆமாம். ஆ. ஓஹோ. அப்படி என்று. ஆ. ஓஹோ. ஆமாம்.
அதிலே இருந்து பாண்டவர்களை கோழியானது குஞ்சியை குஞ்சுகளை எப்படி கோழி காவல் செய்கிறதோ அது மாதிரியாக பாண்டவரை நான் காவல் செய்து வந்தேன்.
ஆ. ஓஹோ. ஆ. இருக்கு. ஆமாம். ஓஹோ. ஆ.
ஆ, எந்த குறையும் இல்லை.
புரியாம இருங்க. அப்புறம் நான்.
பாண்டவர்கள் குறையாவா இல்லை.
ஆமாம்.
ஏன்னு கேட்டா தருமடி நாயகன் யாகம் செய்தார்கள்.
ஓஹோ. ஆ.
அந்த யாகத்தை தலைமகன் நின்று அந்த யாகத்தை முடித்து அதை கொண்டான் துரியோதனன்.
ஆமாம். ஓஹோ. பூர்த்தியாச்சு. ஆமாம்.
எவ்வளவு போராமை கொண்டான்.
ஆ.
போராமை கொண்டு அவரை பங்கு பங்குபடுத்த வேண்டும் அப்படி என்று சூதாட்டம் ஆடி நாடு நகரம் உப்பச்சட்டி வரவோடு ஐவர் ராஜாக்கள் பறித்து கொண்டான்.
ஓஹோ. ஆ. என்று. ஆ. ஓஹோ. ஆ. ஆமாம்.
யாரு? துரியோதனன்.
ஆ.
பறிக்கலாமாடா?
ஓஹோ.
பறித்தான்.
என்ன பண்ணுறது?
ஆ, அது மட்டுமா, என் தங்கை திரௌபதி கொண்டு வந்து சித்திரமா நிறுத்தி அவமான பங்க செய்தான் துரியோதனன்.
ஆ. ஓஹோ. ஆ. நிறுத்தி. ஆமாம்.
செய்யலாமாடா?
ஆ.
என் பாப்பா என்ன சொல்றான்? துச்சாதனா, துச்சாதனா திரௌபதியை கொண்டு வா, கொண்டு வந்து என் மலர் தொடர உட்கார வைடா அப்படின்றான்.
எப்படிங்க? ஓஹோ. கொண்டு வா. ஆ. உட்கார வைடா. ஆமாம்.
யாரு?
இது வேணாம்.
துரியோதனன்.
ஆ.
எங்க பாப்பா அக்னியில பிறந்தது இல்லையா?
ஓஹோ. ஆமாம்.
அவங்கள வச்சுதான் இந்த பாரதமே நான் முடிக்க போறேன் இல்லையா?
கண்டிப்பா. ஆ.
இந்த கண்ணன் அந்த திரௌபதியை வைத்துதான் இந்த பாரதம் முடிய போகிறது.
ஓஹோ. வைத்து. ஆமாம்.
அப்படி இருக்கும்பொழுது அந்த அம்மா திரௌபதி பாஞ்சாலி என் தங்கை அவரோட தொடையில போ உட்காருமா?
ஆ. ஓஹோ. ஆ. ஆமாம்.
உட்கார முடியாது.
எப்படி உட்காரணும்?
அதே எங்க பாப்பா சொல்லி என்ன சொல்றாங்க?
எப்படி? ஆ.
ஆனா பாவி, நாய் இருக்கும் உன் துணையில் நரகா உண்டல், நாய் இருக்கும் உன் துணையில் நரகா உண்டல், தாயிருப்பால் காந்தாரி தங்கையவர் துட்டனையும் தாரமாவார், பேயிருக்கும் மதுரையருடைய பிணமாயாக்கி இந்த வாயிருக்கும் இந்த பஞ்சவர்க்கு இக்கூந்தல் முடிப்பேன் இந்த வானோர் பார்க்க.
ஓஹோ. நரகா உந்தன். ஆ. ஓஹோ. ஆமாம். தாரமாவாள். ஆமாம். ஓஹோ. ஆ. வானோர் பார்க்க.
ஏடேடி, நான் உட்கார மாட்டேன் உன் தொடையில, நாய் வந்து உட்காரும்.
ஆ. ஓஹோ. அத்தி மாடத்தில் ஓடுது நாய், அது வந்து உட்காரும்.
ஆ, அது வந்து உட்கார்ந்தா நாய் இருக்கும் உன் துணையில் நரகா உண்டல், நாயிருப்பால் காந்தாரி தங்கை எவர் துட்டடையும் தாரமாவார், பேய் இருக்கும் பீமன் கதை வச்சு உன் அருகில் இருக்கலாம், அந்த பேய் இருக்கும் மதகரியால் உன்னை பிணமாயாக்கி வாயிருக்கும் பஞ்சவர்க்கு கூந்தல் முடிப்பேன் இந்த வானோர் பார்க்க.
ஆமாம். நரகா உந்தன். ஆமாம். ஓஹோ. ஆ. ஏழ்மை. ஓஹோ. ஆ. ஆமாம். பார்க்க.
தேவரே பார்க்க முடியும்.
ஆ. ஓஹோ.
அப்பொழுதுதான் நீ மடிந்த பிறகு அதன் பிறகுதான் நான் அந்த கூந்தலை முடிப்பதை தவிர நான் முடிப்பது அல்ல.
ஆ. கூந்தலை முடிப்பே தவிர. ஆமாம்.
அப்படி என்று எங்க பாப்பா சபதமிட்டது.
ஓஹோ. ஆ.
ஐவர் ராஜாக்களும் சபதமிட்டார்.
ஆமாம். ஆஹா.
சபதம் பெற்று பழைய வனவாசம் ஒரு அத்தியாவாசம் கணக்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆமாம். எங்க? ஆமாம்.
அந்த வார்த்தையை கேட்டு வனத்தில் கொடுத்தார்கள்.
கேட்டி. ஓஹோ.
பாண்டவர்கள் வனத்திலே வரும்பொழுது என்ன செய்தது?
ஆ. ஆமாம். எப்படி?
நேற்று நேற்று கைலாயம் சென்றான்.
ஆ. யார்? அர்ஜுனன். ஆ.
ஆ, எங்க மச்சான் கைலாயம் போனாரு.
எப்படி?
ஆ, கைலாயம் போகும்போது அவன் அதான் யாரு கேட்டா அவன் பெண்ணாசை கொண்டவன்.
ஓஹோ. ஆ. மைதான்.
அது எப்படி பெண்ணாசை கூடாது.
ஆ.
யார் தெரியுமா?
ஓஹோ.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, எந்த ஆசையுமே கூடாது.
ஆமாம். அப்படின்னு.
ஒரே மனதோடு மரகரா மகாதேவா அப்படின்னு போக வேண்டும்.
ஓஹோ. ஆ. ஆமாம்.
அப்படின்னு போறானா அப்படின்னு நான் எவ்வளோ சோதிச்சு பார்த்தேன்.
ஆ. என்று. மைதான்.
நான் மோகினியா கூட பொம்மையா கூட எடுத்து போனேன்.
பரவாயில்ல. ஓஹோ.
எதுக்கும் தேவையில்லை.
ஆ ஆமாம்.
அதன் பிறகு கைலாயம் சென்றான்.
ம் என்று ஆ ஓஹோ.
கைலாயம் சென்று பரமனை துதித்தான், தவம் செய்தான், பாதுபத கணையை பெற்றான்.
பெற்று வந்தான்.
பெற்று தேவலோகத்தை விட்டு இப்ப தேவலோகம் போனாரு.
ஆ ஓஹோ. ஆமாம்.
தேவலோகம் சென்று தேவ அங்க என்ன நடந்துக்குது உனக்கு தெரியுமா?
என்று ஓஹோ. ஆ எனக்கு தெரியாதுங்க.
எனக்கு தெரியும்.
ஆ ஓஹோ.
அங்க என்ன நடந்துக்குது, அங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்ப எப்படி அர்ஜுன் இருக்கிறான், எந்த வடிவத்தோடு இப்ப அர்ஜுன் இருக்கிறான் அப்படின்னு அனைத்தும் இந்த கண்ணனுக்கு தெரியும்.
ஆமாம். இருக்காரு. ஆ ஓஹோ. ஆ நல்லது.
இப்ப என் மச்சான நான் பார்க்கணும்.
ஆ வாங்க.
போலாமா? பாப்பு.
சுவாமி, தங்கள் பாதத்துக்கே மாயா மைக்கோண ஆ
மாணவா, ஐயோ மாதவனே வாடி வாடி மாதவனே வாடி வாடி
ஆமா.
மாணவா, நீடுழியாக வாழ வேண்டும் அப்படி என்று இந்த கண்ணன் எம்பெருமான் உனக்கு ஆசீர்வாதம் வந்திருக்கின்றேன்.
ஆமா என்று ஓஹோ. ஆ ஆமா. நல்லதுங்க. பகவான் தந்த விஷயம் இன்று சபைக்கு வந்த காரணம்.
வந்த காரணம்
ஆ
தந்தையவனேது வாத காலம், தந்தையவனேது வாத காலம், தன் பெரிய மாமி வாதைக்காரி தன்னுடைய மாமன் பூதிக்காரன் அழகே. ஆய தந்தையவனேது வாதக்காரன், தந்தையவனேது வாதக்காரன், தன் பெரிய மாமி வாதிக்காரி ஐய தன்னுடைய மாமன் சூதுக்காரன் அழகே. அந்த செந்தமிழை பாடும் மாசைக்காரி, அந்த செந்தமிழை பாடும் மாசைக்காரி, எத்தனை நாடும் மோசைக்காரி. அந்த போடி போடி நீ வந்த வந்த போடி போடி சொல்லாது கூடி பாடி பய வெகுடி வெள்ளாடி வீதி போடி அப்படி வரவே. மாதவா சக்தி ஒன்று சமய பதினாறு பதினாறு கடையிலே அகிலே பிறந்த அம்மன் பாஞ்சாலி அம்மன் அம்மனுடைய பாதத்திற்கும் தமிழ் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கு நாடக நண்பருக்கு உனக்கும் அநேக கோடி வணக்கம்.
ஆமா. ஆஹா. ஆ வருது. ஆமா. பார்த்துருக்க. ஓஹோ. ஏறிக்கோ. ஆமா. ம். நல்லதுங்க.
மச்சான் எப்படி பாரு,
ஐயா நானே முறைய உண்டா நாராயணா, கோவிந்தா, நாராயணா,
எல்லாரும் குரல் கேட்குது, ஆளக்கானா மச்சான்
ஏறியா? வியாபாரி
நாராயணா,
மச்சான் நாயா மாமா
வியாபாரிங்க.
ஆமா
நாராயணன் வைகுந்த வாசன் பெருமான் கண்ணன் வந்திருக்கின்றேன்.
ஐயா தேவகி
என்ன
மை பாலா என்ன ஏன் முகத்தை காட்ட மாட்டேங்க?
மகிழ்வாளா உங்களுடைய வாதத்திலே
ஓ உனக்கு தமாஷு முகத்தை காட்டியா? என் முகம் தெரியுமா? மூடி இருக்கிறேன், எனக்கு முகமே தெரியல.
என்ன நீ இப்ப இது வரைக்கும் பார்க்காத முகம் இப்ப பார்க்க போற.
உன் குரல் தான் கேட்குது, என் முகம் தெரியுமா?
மோட்ட பாரா
ஆமா மாமா, பார்த்து தெரியல,
ஆ அந்த துணி எடு,
தெரியல. ஏன்
காது தான் தெரியுது. அப்புறம் தான்
துணி அடி, அந்த துணியா
இருக்கட்டுமா?
மாமா
யா மச்சான்
ஆ என்ன எங்க போய் மச்சான்?
மச்சான் துணி துணி எடு, துணி எடு,
மாமா மாமா.
நீயா பாரு எடுத்துட்டு.
துணி.